Aarvam I A S Academy வழங்கும் நடப்பு நிகழ்வுகளும் வினாக்களும் நிகழ்ச்சியை கேட்டுட்ருக்கீங்க. டைரெக்டாக கொஸ்டின்குள்ளே போயிடுவோம். ஐந்து முக்கிய செய்திகள் பார்க்க போகிறோம். அதுக்கு உண்டான கேள்விகளையும் பதில்களையும் பார்ப்போம். முதலாவது முக்கிய செய்தி இன்னைக்கு, தென்கொரிய தலைநகர் சியோலில் இந்தியா தென்கொரியா கூட்டுக்குழுவின் பத்தாவது கூட்டம் நடைபெற்றது. இதுதான் செய்தியாக வந்திருக்கு. இதிலிருந்து கேள்வி, தென்கொரியா நாட்டின் தற்போதைய பிரதமர் யார்? A Yoon Suk, B Ebrahim Raisi, C Wansuk, D Han Duck-soo. விடை D Han Duck-soo. Who is the present Prime Minister of South Korea? A. Yoon Suk, B. Ibrahim Raisi, C. Wansuk, D. Han Duck-soo. Answer is D. Han Duck-soo. ஆக்சுவலாக இவங்களுடைய நேம்ஸ்லாம் பார்த்தோன்னா ரைமிங்காக வருது. அடுத்த முக்கியமான செய்தி என்னன்னா, Lakshadweep இல் ஐஎன்எஸ் ஜடாயு தளத்தை கடற்படை தளபதி ஆர் ஹரிகுமார் நாட்டுக்கு அர்ப்பணித்தார். கேள்வி, ஐஎன்எஸ் ஜடாயு புதிய கடற்படை தளம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஏ Lakshadweep, பி அந்தமான் தீவு, சி கவரத்தி, டி நிக்கோபார். விடை Lakshadweep. A. Where is the new naval base for I N S Jatayu set up? Options: A. Lakshadweep, B. Andaman Island, C. Kavaratti, D. Nicobar. Answer is option A. Lakshadweep. மூன்றாவது முக்கிய செய்தி, இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து நிலவில் அணு உலை ஒன்றை அமைக்க திட்டமிட்டு வருவதாக ரஷ்ய விண்வெளி ஆய்வு நிறுவனமான ரோஸ்கோஸ்மாஸ் தெரிவித்துள்ளது. போட்டித் தேர்வுக்கு கேள்வி எப்படி வரலாம் இந்த செய்தியிலிருந்து? இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் எந்த இரண்டு நாடுகள் இணைந்து நிலவில் அணு உலை ஒன்றை அமைக்க திட்டமிட்டுள்ளன? A Russia China, B China Sri Lanka, C Russia Canada, D America France. விடை A Russia China. Which two countries are jointly planning to set up a nuclear reactor on the moon by twenty thirty-five? A. Russia China, B. China Sri Lanka, C. Russia Canada, D. America France. Answer is option A. Russia China. அடுத்த தகவல், இந்திய கடற்படையில் எம்ஹெச் சிக்ஸ்டி ஆர் சீஹாக் ஹெலிகாப்டர்கள் இணைக்கப்பட்டன அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதில் தேர்வுக்கான கேள்வி என்னவா இருக்கும்?
இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்ட எம்ஹெச் சிக்ஸ்டி ஆர் சீஹாக் ஹெலிகாப்டர்கள் எந்த நாட்டிடமிருந்து வாங்கப்பட்டன? A Russia, B China, C Canada, D America. விடை டி அமெரிக்கா. இதே கேள்வியை இங்கிலீஷில் பார்ப்போம். The M H sixty R Seahawk helicopters inducted into the Indian Navy were procured from which country? A. Russia, B. China, C. Canada, D. America. Answer is America. Option D. இன்றைக்கு இறுதி மற்றும் முக்கிய செய்தி. ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னூற்று எழுபதாவது பிரிவு மத்திய அரசால் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ரத்து செய்யப்பட்டது. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு இயர்ஸ் ரொம்ப முக்கியம், அதிலிருந்து தான் கொஸ்டின் வர வாய்ப்பும் இருக்கும். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னூற்று எழுபதாவது பிரிவு மத்திய அரசால் எந்த ஆண்டில் ரத்து செய்யப்பட்டது? ஏ இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு, பி இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு, சி இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு, டி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு. விடை டி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு. In which year Article three seventy of the Constitution, which granted special status to Jammu and Kashmir, was abrogated by the central government? A. two thousand sixteen, B. two thousand seventeen, C. two thousand eighteen, D. two thousand nineteen. Answer is option D, two thousand nineteen. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.